காளையெல்லாம் வந்து இப்போ தான் பிடிச்சிட்டு வந்துருக்காங்க பாரு. கண்ணு மாடு ரெண்டு பசு மாடு தான் அது. கண்ணு மாடு ஒன்று, பசு மாடு ஒன்று. திருப்பதி அண்ணா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஏற்காளையெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காரு. கண்ணுங்க, ஏர் மாடுங்க எல்லாமே வந்து கொண்டு வந்துருக்காங்க பாருங்க. matrapalli சேர்ந்த ரெண்டு கண்ணுங்க பாருங்கள், வளர்ப்பு கன்றுங்க, காளை கன்றுங்க. எப்படி இருக்குது பார்த்தியா ஜோடி, நல்லா செம்மையாக பிள்ளை கலரில் இருக்குங்க. ஜோடி எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. கண்ணுக்குட்டிங்க பிள்ளை. இது ஒரு ஜோடிங்க, காளை கன்றுகள். இதுவும் வந்து செவலை வந்து எப்படி இருக்குது பாருங்கள் ஜோடி. ஏற்காலைங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஜோடிக்கு மேலே வந்துருக்குதுங்க. கண்ணுக்குட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது செவலை. ரேட்டு வந்து படியாததுனால அதனால் வந்து நிற்குதுங்க இந்த கண்ணுங்க.
வந்திருக்கிற ஜோடிலாம் இதெல்லாம் ஒரு தரமான ஜோடிங்க. இன்னும் வியாபாரம் முடியல. ஆனால் மாடு பார்க்கறதுக்கே வேறு லெவலில் நல்லா ஹைட்டு, நல்லா சூப்பரான ஜோடி. நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள், கலர் பாரு, அருமையான ஜோடி, சூப்பரான ஜோடி.
மாடு இப்பதான் காய வச்சு வதங்கிட்டு இருக்குது மாடு. இன்னும் தெளியல மாடு. தெளிஞ்சிருந்தா மாடு சமாச்சாரம் வேற. மாடெல்லாம் போயிடுச்சுண்ணா, ரெண்டு சைடுமே.
நாம் பார்த்தோங்களா அந்த பொட்டி அங்கே பொடிச்சுன்னு இருக்கிறாரு.
கண்ணுக்குட்டியோட ஒரு பசு மாடு வாங்கியிருக்காரு பாருங்கள். எப்படி இவ்வளோ நேரம் பேசியிருந்தாங்க வியாபாரம். இது ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க. கண்ணுக்குட்டியோட அப்படியே வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. பால் கறக்கும் போல கண்ணுக்குட்டி வந்து பிள்ளை கலருங்க, கிடாரி கன்று சூப்பராக இருக்குது. கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். matrapalli மாட்டு சந்தை தான் வந்துட்டுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்காலை அருமையாக வந்து பூபதி அண்ணன் வந்து கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். காளைகள் உள்ள நல்ல தரமான ஜோடிங்க, அது சூப்பராக இருக்குது.
சொல்லு சொல்லி கொடு. எங்க அவர் கம்மியாக சொல்லுவாங்க.
என்ன வேலை கேட்கக்கூடாது. ரெண்டு ஒரு நைனா இப்படி இப்படி.
கொடுக்குற ரேட்டு.
எவ்வளோ?
ஆச்சா.